India கூட்டணி ஆட்சிக்கு வராமல் இருக்கலாம், ஆனால் பாரதிய ஜனதா கட்சி பல் பிடுங்கப்பட்ட பாம்பாகத்தான் இன்றைக்கு ஆட்சி பீடத்திலே அமர்ந்திருக்கிறது. கொடுக்கை நறுக்கப்பட்ட ஒரு தேளாகத்தான் இன்றைக்கு அவர்கள் ஆட்சி பீடத்திலே அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களால் வாலாட்ட முடியவில்லை.
M P Developer launching Villa Vaibhavan October four, five and six now at Siruseri and Kundrathur. For booking, call seven eight two five eight zero six eight zero six.
கடந்த பத்தாண்டுகளில் இல்லாத அளவுக்கு இந்த முறை காங்கிரஸ் உட்பட அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒருங்கிணைந்து நின்று வலுவாக குரல் எழுப்பினோம், போர்க்குரல் எழுப்பினோம், எதிர்ப்பு குரலை எழுப்பினோம். இது அவர்கள் எதிர்பாராத ஒன்று. அதிலும் காங்கிரஸ் கட்சி இந்த முறை நூறு உறுப்பினர்களோடு உள்ளே வந்திருக்கிறது. இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வராமல் இருக்கலாம், ஆனால் பாரதிய ஜனதா கட்சி பல் பிடுங்கப்பட்ட பாம்பாகத்தான் இன்றைக்கு ஆட்சி பீடத்திலே அமர்ந்திருக்கிறது. கொடுக்கை நறுக்கப்பட்ட ஒரு தேளாகத்தான் இன்றைக்கு அவர்கள் ஆட்சி பீடத்திலே அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களால் வாலாட்ட முடியவில்லை. கடந்த காலங்களில் எதிர்க்கட்சிகளை ஒரு பொருட்டாக அவர்கள் மதித்ததில்லை. எவ்வளவு கூச்சல் போட்டாலும் கூச்சலுக்கு இடையிலேயே சட்டங்களை எல்லாம் மசோதாக்களை எல்லாம் நிறைவேற்றினார்கள். இல்லை என்றால் இடைநீக்கம் செய்து அவையிலிருந்து வெளியேற்றிவிட்டு அவர்கள் விரும்புகிற அனைத்து மசோதாக்களையும் நிறைவேற்றி கொண்டார்கள். தேர்தலுக்கு முன்பு நடந்த கடைசி கூட்டத்தொடரின் போது நாடாளுமன்ற வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு மாநிலங்களவையிலும் மக்களவையிலும் நூற்றுக்கணக்கானவர்களை அவையிலிருந்து இடைநீக்கம் செய்து வெளியேற்றினார்கள். அவர்கள் விரும்பிய மசோதாக்களை எல்லாம் நிறைவேற்றுவதற்காக. அந்த அளவுக்கு எதிர்க்கட்சிகளை குறைத்து மதிப்பிட்டார்கள், அவமதித்தார்கள். எதிர்க்கட்சிகளின் குரலை ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை. தான் தோன்றித்தனமாக செயல்பட்டார்கள். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்கிற முறையில்தான் modi யின் நடவடிக்கைகள் இருந்தன. ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை செல்லாது என்று அறிவித்த போது கூட அவரே திடீரென தொலைக்காட்சி முன்னால் தோன்றி அந்த அறிவிப்பை செய்தார். அவருடைய அமைச்சரவையில் உள்ளவர்களோடு கூட அவர் கலந்து பேசவில்லை.
அந்த அளவுக்கான ஒரு ஆணவத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலே முதல் இரண்டு ஐந்தாண்டுகள் செயல்பட்டார்கள். இஸ்லாமியர்களின் தனிப்பட்ட கலாச்சார உரிமைகளிலே தலையிட்டார்கள். முத்தலாக் சட்டத்தை கொண்டு வந்தார்கள். ஜம்மு காஷ்மீர் என்கிற அந்த மாநிலத்தை சிதறடித்தார்கள். அப்படி ஒரு சட்டத்தை அறிமுகப்படுத்துவதற்கு முன்னதாக வழக்கமாக கடைபிடிக்க வேண்டிய எந்த மரபுகளையும் அவர்கள் கடைபிடிக்கவில்லை. உறுப்பினர்களுக்கு முன்கூட்டியே தெரியப்படுத்தி இருக்க வேண்டும். அந்த மசோதாவை படித்து பார்ப்பதற்கு, அந்த மசோதாவில் திருத்தம் கொடுப்பதற்கு அனைத்து கட்சி உறுப்பினர்களுக்கும் வாய்ப்பளிக்க வேண்டும், எந்த மசோதாவை அறிமுகப்படுத்துவதாக இருந்தாலும். ஆனால் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை துண்டு துண்டாக சிதறடிப்பதற்கான மசோதாவை அவர்கள் அப்படி ஒரு மரபையை பின்பற்றாமல் திடுமென அவையிலே அறிமுகப்படுத்தினார்கள், திடுமென நிறைவேற்றினார்கள். எதிர்க்கட்சிகள் கூச்சல் போட முடிந்தது, வேறொன்றும் செய்ய முடியவில்லை. E W S, economically weaker sections, பொருளாதாரத்தில் நலிவுற்ற சமூக பிரிவினர் சட்டம், இடஒதுக்கீடு சட்டம் வேக வேகமாக அறிமுகப்படுத்தி நிறைவேற்றி இரண்டொரு நாட்களில் குடியரசுத் தலைவரின் ஒப்புதலை பெற்று நடைமுறைக்கு கொண்டு வந்தார்கள். இவையெல்லாம் அவர்களின் ஆணவத்தின் உச்சம். ஜனநாயக மரபுகளை அவர்கள் கடைபிடிக்கவில்லை. ஜனநாயகத்தை ஒரு பொருட்டாக அவர்கள் மதிக்கவில்லை. நாடாளுமன்றத்திற்குள் முதன் முதலாக அவர் அடியெடுத்து வைத்த போது நாடாளுமன்ற வாசலில் நின்று குனிந்து தரையை தொட்டு வணங்கிவிட்டு உள்ளே போனார். அந்த அளவுக்கு அவர் நாடாளுமன்றத்தை மதிக்கிறாராம். அதற்கு முன்னதாக புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவலை திருவுருவச் சிலைக்கு போய் மரியாதை செலுத்திவிட்டு அவருடைய காலடியை தொட்டு வணங்கிவிட்டு நாடாளுமன்றத்திற்கு வந்தார். நான் ஒரு தேநீர் விற்கிற தொழிலாளியாக என் வாழ்க்கையை தொடங்கினேன். இன்றைக்கு இந்த தேசத்தின் பிரதமராக வந்திருக்கிறேன். புரட்சியாளர் அம்பேத்கர் போன்றவர்களால் தான் இந்த நிலைக்கு நான் உயர முடிந்தது என்று நாடகம் ஆடினார். அப்படி புரட்சியாளர் அம்பேத்கரின் காலடியை தொட்டு வணங்கிய modi அவர்கள், நாடாளுமன்றத்தின் வாசலில் மண்ணை தொட்டு வணங்கிய modi அவர்கள், இந்திய அரசமைப்பு சட்டத்தை வணங்கிய modi அவர்கள் தனது பத்தாண்டு கால ஆட்சியில் எந்த அளவுக்கு அரசமைப்பு சட்டத்தை காலில் போட்டு மிதித்து துவம்சம் செய்தார் என்பதை நாம் பட்டியலிட்டு அடுக்க முடியும். அரசமைப்பு சட்டத்தை ஒரு பொருட்டாக மதிக்காத ஒரு அரசுதான் பாஜக பாசிச அரசு. அப்படி எண்ணற்ற பல மசோதாக்களை அவர்கள் அறிமுகப்படுத்தி அவர்களே முழக்கமிட்டு நிறைவேற்றி கொண்டார்கள். அவையிலே பதவியேற்பை செய்தபோது புதிய மரபை அறிமுகப்படுத்தினார்கள், இந்த பாசிச முழக்கத்தை. அது அவையிலே பயன்படுத்தக்கூடாத ஒன்று. ஜெய்ஹிந்த் என்று சொல்லுவது சரி, ஆனால் ஜெய் ஸ்ரீராம் என்று மதம் சார்ந்த முழக்கத்தை எழுப்ப அதற்கு எதிர்நிலையில் ஒவ்வொருவரும் தங்கள் நம்பிக்கையை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலே முழக்கம் எழுப்ப வேண்டிய கட்டாயம் நேர்ந்தது. அவைக்குள்ளே இப்படிப்பட்ட பாகுபாடுகளை வளர்ப்பதற்கு காரணமாக இருந்தவர்கள், அரசமைப்பு சட்டத்தை ஒரு பொருட்டாக மதிக்காதவர்கள், அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான பல மசோதாக்களை கொண்டு வந்தவர்கள் இன்றைக்கு போதிய பெரும்பான்மை இல்லாத நிலையிலே நிதிஷ்குமார், சந்திரபாபு போன்றவர்களின் தயவிலே ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கிற நிலையிலே இந்த வக்ஃப் திருத்த சட்ட மசோதாவை அறிமுகப்படுத்துகிற போதே எதிர்க்கட்சிகள் விழிப்பாக இருந்து கடுமையாக எதிர்ப்பு குரலை எழுப்பிய நிலையில் வேறு வழி இல்லாமல் ஜேபிசி என்கிற இரு அவை இணைந்த குழுவின் விசாரணைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இது இந்தியா கூட்டணிக்கு கிடைத்த வெற்றியாக நான் பார்க்கிறேன். அவர்களின் ஆணவத்திலே அடி விழுந்திருக்கிறது. அவர்களின் பாசிச குரல் வலையிலே இன்றைக்கு நமது கைகள் இறுகி நிற்கின்றன. அருமை தோழர்களே, ஜேபிசி என்ன முடிவு செய்ய போகிறது என்பது ஒரு புறம் இருக்கட்டும், ஆனால் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று அவர்களால் இந்த சட்ட மசோதாவை நிறைவேற்ற முடியவில்லை என்பதுதான் இந்த இடத்திலே நாம் சுட்டிக்காட்ட விரும்புவது.
எதிர்க்கட்சிகளின் குரலை ஒரு பொருட்டாக மதிக்காமல் இந்த சட்ட மசோதாவை நிறைவேற்ற முடியவில்லை என்பதுதான் நமக்கு கிடைத்திருக்கிற வெற்றி. நாம் ஒருங்கிணைந்து நின்றால், ஒற்றுமையாக இருந்தால் எதிர்காலத்தில் பாசிச பாஜகவை வீட்டுக்கு அனுப்ப முடியும் என்பதற்கு இந்த தேர்தல் ஒரு முன்னோட்டம்.
M P Developer launching Villa Vaibhavan, October four, five and six, now at Siruseri and Kundrathur. For booking, call seven eight two five eight zero six eight zero six.